ஹல்லேலூயா. கர்த்தர் முழுக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த புதிய மாதத்தில், இந்த ஏழாவது மாதத்தில், ஜூலை மாதத்திலே உங்களை யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவிருக்கிறேன். விசேஷமாக என்னுடைய daily honey J C S ministry YouTube நேயர்கள் மற்றும் அமாவாசை விடுதலை கூட்டத்தினுடைய டெலிவரன்ஸ் மீட்டிங்கினுடைய பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும், என் சபையார் யாவரையும், இன்னும் இந்த ஊழியத்தை நேசிக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை கடந்த மாதத்தில் எப்படி அற்புதமாக ஆச்சரியம் நடத்தினாரோ அதை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்து இந்த மாதத்தில் உங்களை நடத்த இயேசு போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் நமக்கு கடந்த மாதத்தில் செய்த நன்மைகளுக்காக ஒரு விசை கரங்களை உயர்த்தி நன்றி செலுத்தலாமா? தகப்பனே, இதுவரையிலும் கர்த்தர் நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபை தயவு இரக்கங்களுக்கு நன்மைகளுக்காக கோடான கோடி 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 நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்தை கர்த்தர் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆவலோடு கூட இருக்கிறீங்க இல்லையா? இந்த ஏழாவது மாதத்தில் கர்த்தர் என்ன பேச போகிறார், என் கூட என்ன காரியத்தை வெளிப்படுத்த போகிறார் என்று சொல்லி தான் ஆவலோடு கூட இருக்கிறீங்க. உண்மையாகவே என் அன்பு தெய்வ பிள்ளை, கால வேளையிலே வேதத்தை வைத்து தியானித்து கொண்டிருக்கும் போது தேவனிடத்தில் கேட்ட ஒரு வார்த்தை உண்டு. அல்லேலூயா. அந்த வார்த்தையை தான் சுமந்து கொண்டு இந்த கால வேளையிலே இந்த வாக்குத்தத்த ஆராதனையிலே சபையிலே வந்து அமர்ந்து ஆராதித்து கொண்டிருந்தோம். ஆனால் ஆராதிக்கும் பொழுது தேவன் ஒரு வார்த்தையை கொடுத்தார். அல்லேலூயா. நாம் கேட்டு பெற்றுக்கொள்கிறது வேற, அவரே கொடுக்கிறது வேற. எது நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும்? நம்ம கேட்டு வாங்குறது. இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே போனால் கூட கேட்டு டீ கொடுங்க சிஸ்டர், தண்ணி கொடுங்க சிஸ்டர்ன்றது அது வந்து மரியாதை, அது அது வேறு விதமாக இருக்கும். ஆனால் அவர்களே கொடுக்கும் பொழுது அது இன்னும் கனத்துக்கு மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. என் அன்பு தேவ மனுஷர்களுக்குள்ளே அந்த காரியம் இருக்கும்பொழுது அப்போ தேவன் நமக்கு கொடுக்கறது எப்படியா இருக்கும்? பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்கள், அல்லேலூயா. இப்போ என்ன வார்த்தை ஆண்டவர் கொடுத்தார்? பாஸ்டர் சீக்கிரமாக சொல்லுங்கள், நாங்கள் ஆவலோடு கூட இருக்கிறோம். ஆமென். உங்கள் ஆவல்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். வாசிக்கலாமா? ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனால் வெட்டப்பட்டிருக்கிற இந்த பள்ளத்தாக்கில் தண்ணீரால் நிரப்பப்படும். எவ்வளோ எவ்வளோ நிரப்புவாராம்? நான் அதாவது அங்கே இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களும் ஆடு மாடுகளும் குடித்து தீரும் மட்டும். இந்த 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 நாளிலே ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளை, கடந்த காலங்களிலே எதெல்லாம் வெட்டப்பட்ட காரியத்தை போல இருந்ததோ, எதெல்லாம் வனாந்தரமாக இருந்ததோ, எதெல்லாம் வறட்சியாக இருந்ததோ, எதெல்லாம் என் அன்பு தேவ பிள்ளையை ஆல்ரெடி இது நீர்நிலையாக தான் இருந்தது, நாங்கள் ஆல்ரெடி நல்லா தான் இருந்தோம், வசதியாக தான் இருந்தோம், ஆசீர்வாதமாக தான் இருந்தோம், கர்த்தருக்குள்ளாக வந்த பிறகு பல பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பலவிதமான பிசாசுடைய தொந்தரவு நிமித்தம் நாங்கள் இப்பொழுது வறட்சியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறையா? தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நான் நிரப்ப போகிறேன், உன் வாழ்க்கையை நான் நிரப்ப போகிறேன். என் அன்பு தேவ பிள்ளையை, வெட்டப்பட்டிருக்கிற அந்த பள்ளத்தாக்கு, அல்லேலூயா, உன் வாழ்க்கையில் அந்த பள்ளத்தாக்கை போன்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், விடுதலை இல்லாத காரியங்கள், சுகமில்லாத காரியங்கள், வியாதிகள், கடன் பிரச்சனைகள், வீட்டிலே ஒரு மங்களகரமான காரியம் நடக்காதபடிக்கு கட்டுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், இவைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்து சொல்லுகிறார். அவைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் நான் எல்லாவற்றையும் தகர்த்து போட்டு அதை நான் தண்ணீர் என்கிற ஆசீர்வாதத்தினாலே, நன்மை என்கிற ஆசீர்வாதத்தினாலே அதை நிரப்ப போகிறேன். நீ எதில் வறட்சியா இருக்கிறியோ அந்த காரியத்தை கர்த்தர் நான் இந்த மாதத்தில் இன்றைக்கு அதை நிரப்பி, அல்லேலூயா, உன் கண்கள் காண செய்ய போகிறேன், உன் இருதயத்தில் தோன்ற செய்ய போகிறேன், உன் சிந்தையில தோன்ற செய்ய போகிறேன். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனம் அதுதான் சொல்லுகிறது. உன் கண்கள் காணவில்லை, கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதே, உன் இருதயத்தில் தோன்றலை, உன் சிந்தையில தோன்றலை. ஆண்டவர் சொல்றாரு, என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்காக நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன். உன் கண்ணு காணாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அல்லேலூயா. உன்னுடைய இருதயத்தில் தோன்றாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? வேத வசனத்தின்படி கர்த்தரிடத்திலே அன்பு கூறாததனாலே, கர்த்தரிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு கர்த்தர் ஆயத்தம் பண்ணின வைத்தார். அல்லேலூயா, ஆயத்தம் பண்ணி வைத்திருக்க. இன்றைக்கு இன்னொரு மறைபொருளை கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளை, ஏன் அது நமக்கு மறைவாக இருக்கிறது? அங்கே என்ன சொன்னாரு? தன்னுடைய இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, என் அன்பு தேவ பிள்ளை, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் பார்க்க மாட்டீர்கள். என்ன பண்ணோம்? வெட்டப்பட்டிருக்கிற பள்ளத்தாக்கு அது காணலை, அது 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 பார்க்கலை. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ள எலிசா தீர்க்கதரிசி நிமித்தம் உரைக்கப்பட்ட அந்த வார்த்தை அது மறைவாக தான் இருந்தது. மறைபொருள் கர்த்தருக்குரியது. சில நேரங்களில் ஏன் மறைத்து கர்த்தர் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி திடீர்னு அவுத்து விடுவார். அதிசயமா இருக்கும். வெறும் காலியான பாத்திரம் தான், வெறும் பச்சை தண்ணீர் தான். என் அன்பு தேவ பிள்ளையா, அது அதை நிரப்பப்படும் பொழுது, அதை நிரப்பின பின்பு அதை எடுக்கும்போது அது அது அதிக ருசியா இருந்தது. Thank you Holy Spirit. அது அதிக ருசியா இருந்தது. ஏன்? காரணம் என்ன? ஏன் மறைச்சு வச்சிருக்கிறாரு? உனக்கு உடனே சொல்லிட்டா நீ பத்து பேர்கிட்ட சொல்லிடுவேன். அது நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்காது. அந்நிய பாஷையில பேசுகிறவன் ரகசியங்களை பேசுகிறானா? அப்ப தேவனிடத்துல என் அன்பு தேவ பிள்ளை, நீ வாயை திறந்து ஜெபிக்கிறது ஒரு பத்து நிமிஷம் ஒரு மணி நேரமா இருந்தாலும் அந்த ஒரு மணி நேரத்தை அப்படியே டபுள் ஆக்கு, அந்நிய பாஷையில பேசு ரெண்டு மணி நேரம் தேவ சமூகத்துக்குள்ளாக. எவனுக்கும் கேட்காது, எந்த பிசாசுக்கும் கேட்காது, எவனும் உன் பொருளை திருட முடியாது, எவனும் உன் காரியத்தை தடுக்க முடியாது, வறட்சியை உண்டாக்க முடியாது, கடன் பிரச்சனையை கொண்டு வர முடியாது, வியாதியை கொண்டு வர முடியாது. ஏன்னா ரகசியத்தை பேசுகிறோம் தேவனிடத்துல. அல்லேலூயா. அப்படிதான் ஆண்டவர் இந்த மாதத்துல ரகசியமாய் வைத்திருக்கிறார். காற்று, மழை என அதிசயம், அற்புதம், சுகம், ஆசீர்வாதம், நன்மை, கிருபை, மங்களகரமான காரியம் எல்லாவற்றையும் மறைவாக வைத்திருக்கிறார். ஆனாலும் கர்த்தர் சொல்றாரு, இப்போ அதை எந்த இடத்துல ஃபுல் பண்ணணுமோ, எந்த இடத்துல அது ஓவர் ஃபுல் ஆகணுமோ அந்த இடத்துல, thank you Lord, அந்த இடத்துல தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் ஓவர் ஃபுல் ஆக்க போகிறார். அல்லேலூயா.
உன் குளம் நிரம்ப போகிறது. உன் வாழ்க்கையை கர்த்தர் நிரப்ப போகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில நிறைவானதை கர்த்தர் கொடுக்க போகிறார். நிறைவானது வரும்பொழுது குறைவானது எல்லாம் ஒழிந்து போகும். நிறைவானது வரும்பொழுது யார் நிறைவானவர்? இயேசு கிறிஸ்து மாத்திரமே நிறைவானவர். உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா தரித்திரங்களும் எல்லா விதமான பிரச்சனைகள் போராட்டங்களையும் கர்த்தர் இன்றைக்கு உடைத்து எறிந்து அதை நிரப்பி, அல்லேலூயா, நன்மையினால் நிரப்பி உன் வாயை விரிவாத்தர அதை நன்மையினால் நிரப்புவேன் என்று சொன்னார். இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையை அக அகலமாய் இன்றைக்கு வெட்டப்பட்டிருக்கலாம், பிரச்சனைகள் பெருசாக இருந்திருக்கலாம், போராட்டங்கள் பெருசாக இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், அதை பார்த்து பயப்படாத, அது எனக்கு அற்ப காரியம், அதை நிரப்ப எனக்கு அற்ப காரியம், அதை உடைக்க எனக்கு அற்ப காரியம். என் அன்பு தேவ பிள்ளை, ஒரு நீரூற்றை உண்டாக்க எனக்கு அற்ப காரியம். அல்லேலூயா. உன் பிள்ளைகள் திருப்தி அடைய செய்ய, மீதி எடுக்க, மீதியான துணிக்கைகள் எடுக்க எனக்கு அற்ப காரியம். பயப்படாதிருங்கள். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் பார்க்க மாட்டீர்கள். வெட்டப்பட்டிருக்கிற பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஆடு மாடு மிருக ஜீவன்கள் குடிக்க மட்டும். உன் சந்ததி சந்ததி சந்ததியாய் இந்த நிரப்புதல், ரிமா ஹட்டா துரியா சந்த ரிபிக்கன தரபா, இந்த நிரப்புதல் உங்கள் வாழ்க்கையில உண்டாய்க்கொண்டே இருக்கும். உன் சந்ததியை இந்த நிரப்புதல் அப்படியே நிரப்பிக்கொண்டே இருக்கும். தேவன் ஒருபொழுதும் வறட்சியை வறட்சியை உங்கள் வாழ்க்கையில் வர வைக்கவே மாட்டார். அந்த வறட்சியை கொண்டு வந்த அத்தனை கிரியைகளையும் கர்த்தர் அழித்து உனக்கு நிறைவான பலனை கொடுக்க போகிறார். நிறைவு உனக்கு வந்து விட்டது. பயப்படாத. செபிக்கலாமா? கர்த்தர் சொன்ன வார்த்தைங்க அது. நான் எடுத்து வந்த வார்த்தை வேற, தேவனிடத்துல கேட்டு வாங்கிக்கிட்டு வந்த வார்த்தை. ஆனால் ஆராதனை வேலையில் கர்த்தர் இதை பேசுகிறா அப்படின்னாரு. அல்லேலூயா. அதை தான் உங்ககிட்ட ஆவியானவர் பேசியிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போமா? பிரியமானவர்களே, கலங்க வேண்டாம். நடப்பது இன்றைக்கு இந்த நாளிலிருந்து அதிசயமும் ஆச்சரியமான காரியமாக இருக்கும், நிறைவானதாக இருக்கும். முந்தின ரசத்தை பார்க்கல பிந்தின ரசம் அதிக ருசியுள்ளதாக இருந்தது. அந்த பாத்திரம் நிரப்பப்பட்ட பின்புதான், இந்த காலியான ஆறு கற்சாடை வெறும் தண்ணீரால் நிரப்பப்பட்ட பின்புதான் இன்றைக்கு உன் வாழ்க்கையில நிரப்புதல் வந்துருச்சு. உன் இருதயம் நிறைந்து பொங்கி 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 வழியத்தக்கதாய் கர்த்தர் உனக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் விடுதலையும் உன் மன மகிழ்ச்சி நாளையும் கர்த்தர் உண்டாக்கி விட்டார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன். எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எதெல்லாம் ஆண்டவரை பேலன்ஸ், எதெல்லாம் வெட்டப்பட்டு இருக்கிறது, எதெல்லாம் ஆண்டவரே அப்பா தடைகளோடு கூட இருக்கிறது, எதெல்லாம் வறட்சியாக இருக்கிறது, இயேசுவின் நாமத்தினால் எல்லா கிரியைகளை அழித்து ஒரு நிறைவை கர்த்தர் கட்டளையிடும்படியாக செபிக்கிறேன். எல்லா தடைகளையும் உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த மாதத்தினுடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் வார்த்தையின்படியாக இந்த மாதத்திலே ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளையுடைய தேவைகள் நிறைவாக்கப்படட்டும், நிரப்புவீராக. ஒவ்வொரு தேவைகளுக்கு மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மத்தியிலே தேவ வல்லமை இறங்கி ஆண்டவரை நிறைவானதை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறேன். தடைகளை உடைப்பீராக, அதிசயமான காரியத்தை செய்யும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நிறைவு கொண்டு வந்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஆண்டவரே அப்பா ஜேசிஎஸ் ஆண்டவரை மினிஸ்ட்ரிக்குள்ளாக இருக்கிற பிள்ளைகளுக்குள்ளாக ஆண்டவரை டெய்லி நேயர்களுக்குள்ளாக ஆண்டவரை யூடியூப் நேயர்களுக்குள்ளாக ஆண்டவரை ஜப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாக கர்த்தர் நிறைவை கர்த்தர் கட்டளையிடுவீராக. சபையாருக்குள்ளாக நிறைவை கட்டளையிடுவீராக. தலைமை சபை கிளை சபையினுடைய மக்களுக்கு வாழ்க்கைக்குள்ளாக நிறைவை எங்கள் ஆண்டவரை ஊழியத்தில் நிறைவை கர்த்தர் கட்டளையிடுவீராக. எங்கள் வாழ்க்கை ஆண்டவரை நிரப்புவீராக. ஊழியக்காரனுடைய அடிமை குடும்பத்தை ஆண்டவரை நிரப்புவீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இந்த நாளில் பிறந்த நாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.